திறமை வேற புத்திசாலித்தானே வேற திறமை வேற புத்திசாலித்தானே வேற இப்போ நாம் சில பேர் தெரிஞ்சுக்கிறோம் புரிஞ்சுக்கிறது இல்லை தான் வீட்டில் இன்றைக்கும் கேட்குறாங்க இத்தனை வயசுல என் வீட்டுக்கார புரிஞ்சுதா கேட்குறாங்களா அப்ப என்ன வாத்தியார் கேட்டார் கிளாஸ் ரூமில் புரிஞ்சுதாடான்னு இப்போ வீட்டில் எங்கே வாத்தியார் கேட்குது புரிஞ்சுதா தெரியுறது வேற புரியுறது வேற சார் முதலாண்டு திருமண நாளை கொண்டாடணும்னு சொல்லிவிட்டு கடைக்கு போய் ஒய்ஃபுக்கு ஏதாவது ஒரு வித்தியாசமான பொருள் வாங்கி கொடுக்கணுன்னு ஆசப்பட்டவன் ஷாப்பிங் மால் போயிட்டு ஒரு பொருளை பார்த்து இது என்னான்னு கேட்டான் இதுதான் தர்மாஸ் பிளாஸ்க் அப்படின்னா இது சூடாக வைச்சா சூடாக வச்சுருக்குதுன்னு ஜெல்லுன்னு வச்சா ஜெல்லுன்னு வச்சுருக்கும் ஃபேன்டாஸ்டிக் இந்த மாதிரி கருவி என் வீட்டில் இல்லை இது எவ்வளோ ஆயிரத்து ஐநூறுரூவா கொடு அப்படியே வாங்கினா கொண்டு போனால் வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்தான் அருமையான கருவி இது பார்த்ததே கிடையாது இருந்தாண்ணா என்ன ஏ அம்மா வெயிட்டாக இருக்குதுன்னு சொல்லிது ஏ சும்மாவா சூடாக வச்சா சூடாக இருக்கணும்னா ஜில்லுன்னு வைச்சா ஜில்லுன்னு இருக்கணும்னா ஒரு கப் ஐஸ்கிரீம் இருக்குது ஒரு கப்பு காஃபியும் உள்ளக்குது சூடாக வச்சா சூடாக இருக்கும் ஜில்லுன்னு வச்சா ஜில்லுன்னு இருக்கணும்னு தெரிஞ்சிக்கணே தவிர தனித்தனியாக வைக்கணும்னு அவனுக்கு புரியல ரெண்டும் ஒன்றா வைச்சா எப்படி இருக்கும் இதுதான் பல விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சுக்கிறோம் புரிஞ்சுக்கிறது இல்லை உறவுகளையும் புரிஞ்சுக்குங்கய்யா உறவுகளை ஒரு தடவை புரிஞ்சுக்கிட்டாலே போதும் மாறவே அப்புறம் எங்கள் மச்சான் ஒருத்தன் இருக்கான் சார் மச்சான் மாதிரிலாம் உலகத்துலேயே உறவே கிடையாது மைத்துணன் உறவுன்னு நானே இல்லை யாருக்காவது மைத்தணன்லாம் இருந்தால் கொண்டாடுங்கய்யா அது என்ன மகிழ்ச்சியான உறவு தெரியுமா ஜாலியாக பகிர்ந்துக்கிறது சார் அது பேச்சிலேயும் செயல்லையும் அது மாதிரி ஒரு ஆனந்தம் உலகத்திலே இல்லை என் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரருக்கிட்ட நான் உள்ள நுழைய நான் இப்போ சொல்கிறேன் வர வர மாமா சரியில்லைன்னு என்னடா சரியில்லைன்னு என்ன நினச்சி பார்த்தா எப்போயாவது என்ன வாமச்சான்னு கூப்பிட்றாராக்கா நீ எப்பயாவது காதலை கேட்டிருக்கிறியா ஓ அப்படியா அவள் போனதுமே நான் கூப்பிட்டேன் ஏண்டா ஒரு வருஷமாக நீ என் வீட்டில் இருக்கிற நீ உங்கள் வீட்டுக்கு போ ஒரு வாரம் கழிச்சு வா நான் வாமாச்சான்னு கூப்பிட்றேன்னாப்பா இல்லையான்னு பாரு நீ இன்னும் ரூமுக்கு ரூம் அவனை கூப்பிடுவேன் ஓ அப்படி ஒன்று நான் எப்போ பார்த்தாலும் உனக்கு கிண்டல் மாமான்ட்டு போட்டான் சார் அதை கூட நான் அவன் உணரலாங்க அது ஒரு ஜாலியான உறவு சார் அம்மனி அப்பன்னே அன்புடைய மாமனும் மாமியும் நீ ஒன்பொருளும் நீனு அப்பர் சுவாமிகள் ஆண்டவனியோ பாடினார் இது எப்படிப்பட்ட மண்ணு தெரியுமா ஐயா நம்ம மண்ணு இந்த லைஃப் உலகத்தில் வருமா சார் அறுபதாவது கல்யாணம் எந்த நாட்டிலேயாவது நடக்குதா எழுபதாவது பீமராத சாந்தி எங்கேயாவது நடக்குதா எண்பதாவது ச சதாபிஷேகம் எங்கேயாவது நடக்குதா நூறாவது கனகாபிஷேகம் எங்கேயாவது நடக்குதா எந்த நாட்டிலேயாவது நடக்குதுன்னு சொல்லி பாருங்க இ பாரத புண்ணிய உபதேசத்தில் தவிர வாழ்க்கையை கொண்டாடுற மண் எங்கேயுமே கிடையாது சார் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்பு எனக்கு அறுபது சசிப்த பூர்த்தி நடந்தது திருக்கடையூரில் சார் ஆஸ்திரேலியாவில் வந்த என் ஃப்ரெண்டு கேட்டாம்பாரு அதே ஒய்ஃபாண்டான் சார் எதுக்குன்னா அவனுக்கு ஆச்சரியமாக இருக்குது எப்படிலாம் இத்தனை வருஷம் ஒன்றா வாழறீங்கன்றான் சார் எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்தது மின்னாடி அதன் முந்தைய ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது மின்னாடி பாரத தேசம் பழம்பெரும் பூமியான் நான் பாரதி மார்தட்டி பண்ணான் சார் பாரதூமி பழம் பெறும் பூமிடா இது பிள்ளைகளுக்கு தயவு செஞ்சு படி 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 படினு அந்த படிப்பை வலியுறுத்துகிறோம் திறமை கிடைக்கிறது அவனை புத்திசாலித்தனமாகவும் வளர்ப்போம் அவன் யார் என்பதை எது தெரியுமா அடையாளப்படுத்தும் அவன் யார் என்பதை அடையாளப்படுத்துவது அவன் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள்தான் நல்ல புனிதமான வார்த்தைகளை பேச கற்றுக் கொடுப்போம் பிள்ளைகளுக்கு இன்றைக்கி அதுக்கு நேரம் இல்லைன்றாங்க நிறைய பேர் சொல்லாதீங்க நாம தான் அன்பான வார்த்தைகளை கற்றுக் கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு வார்த்தைகளே பலம் வார்த்தைகளே பலவீனம் இரண்டு சொற்கள் உலகத்தையே புரட்டி போட்டது அந்த இடத்துல போய் நான் தொழுது வணங்கிட்டு வந்தவன் சிகாகோ ஆன்மீக மாநாட்டிலே பிரதர்ஸ் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் என்று முழங்கிய கூட்டத்தில் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் சகோதர சகோதரிகளை என்று இந்திய தேசத்தின் இறையாண்மையை இரண்டு சொற்களால் விதையாக்கி வந்த அதுதான் இன்றைக்கு விருட்சமாகி இருக்கிறது சுவாமி விவேகானந்தர் சொல் எவ்வளவு வளமான சொல் நல்ல சொல்ல கற்றுக் கொடுப்போம் பிள்ளைகளுக்கு அன்பாக பேச கற்றுக் கொடுப்போம் அவனுக்கு கருணையை சொல்லிக் கொடுப்போம் கொடுக்கிற பழக்கத்தை கொடுப்போம் ஈகைன்னு வச்சான் சார் ஈகைன்னு வச்சான் நான் தமிழ் ஆசிரியர் முறையாக தமிழ் படித்தவன் மயிலம் தமிழ் கல்லூரியில் தமிழ்நாட்டில் இருக்கிற பத்து கல்லூரியில் மாநிலத்திலேயே முதல் மாணவன் நான் வந்தவன் தமிழை உயிருக்கு உயிராக நேசித்து படித்தேன் அதனால்தான் ஈ அப்படின்னாலே கொடுன்னு அர்த்தம் தமிழில் ஈ அப்படின்னா கொடுன்னு அர்த்தம் என்ன ஃபென்டாஸ்டிக்காக வச்சுருக்கான் பாருங்கள் மெய் எழுத்துக்கு தான் புள்ளி வச்சான் உயிர் எழுத்துக்கு புள்ளி இல்லாமலே வச்சான் ஆனால் அந்த ஒரு எழுத்துக்கு மட்டும் ரெண்டு புள்ளியை வச்சுக்கிறான் உள்ளே ஒன்று வெளியிலே ஒன்று ஏன் உள்ளே இருப்பதை வெளியிலே கொடு என்பதை எழுத்து வடிவத்தில் சொன்ன மொழியாக நம்ம மொழி அழகான மொழி அழகான மொழி அழகான வாழ்க்கை அம்மா அப்பா உறவுகள் நேசிக்கிற மண்ணே அந்த மண் அமெரிக்காவெல்லாம் போய் பாருங்கள் நான் மூணு மாதம் சுற்றி வந்தேன் அஞ்சு ஆறு ஸ்டேட்டு பண்ணி போய் போயிட்டு வந்தேன் உண்மையிலே எப்படா ஊருக்கு போகணுங்குது எனக்கு நிஜமாக சொல்கிறேன் மூத்தவர்களுக்கு நல்லாவே தெரியும் அங்கே எல்லாமே தனி மனிதனாக தானே வேறு வழி அந்த நாட்டு சூழல் அந்த நாட்டு கல்ச்சர் அதுதான் அதனால் அறிவுபூர்வமானதுக்கும் நம்ம மகிழ்ச்சி அடைவோம் சந்தோஷப்படுவோம் ஆனந்தப்படுவோம் எவ்வளோ பெரியவர்கள் இந்த மகிழ்ச்சியை வளர்த்தாங்க தெரியுமா உங்களுக்கு தெரியாது இல்லை அண்ணா எதிர்கட்சி தலைவர் கொஞ்சம் நினைவுபடுத்துகிறோம் உங்களுக்கு அதெல்லாம் சொல்லணும் இப்போ கற்றாரை கற்றாரை வரணும் ஆளுங்கட்சி காங்கிரஸ் கட்சி மாண்புமிகு சி சுப்பிரமணியம் அவர்கள் ஒரு மணி நேரம் உரையாற்றுகிறார் எல்லா காங்கிரஸ் காரர்களும் அமைதியாக இருக்கிறார்கள் அண்ணா மெத்த படித்த மேதை எழுந்தார் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆற்றிய உரை இயேசுநாதர் மலைப்பொழிவு செய்தது போல் இருந்ததுன்னு பாராட்டினார் அப்பதான் கை தட்டினாங்க எல்லாரும் சிஎஸ் ஏந்தார் என்னை இயேசுநாதர் என்று எதிர்கட்சி தலைவர் சொன்னார் பெருமையாக இருக்கிறது என்னை சிலுவையில் அறையாமல் இருந்தால் சரி என் பேரஞர் அண்ணா படித்தவர் இல்லையா இயேசுநாதரை சிலுவையில் அறிந்தது அவரோடு இருந்தவர்களை தவிர எதிர்கட்சிக்காரர்கள் இல்லை என்றார் சார் அவரும் சிஎஸும் சந்தோஷப்பட்டார் அவரும் சந்தோஷப்பட்டார் சார் சட்டசபை கலகலப்பாக இருந்தது அது பிற்காலத்தில் கைகலப்பாச்சு அது வேறு கலகலப்பாக இருந்தது சார் அறிஞர் அறிஞரை மதித்த காலம் ஆனந்தத்தினுடைய விளைவாக இருந்தது அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது எதிர்கட்சியில் உட்கார்ந்து இருந்த விநாயகம் அவர்கள் இருந்து கேட்டார் மிருகக்காட்சி சாலைக்கு பொன்மனச்சம் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு பெண் புலி குட்டி கொடுத்தார் நான் ஒரு ஆண் புலி குட்டி கொடுத்தேன் அந்த மிருகக்காட்சி சாலைக்கு போய் பார்த்தேன் பெண் குட்டி பெண் புலிக்குட்டி பராமரிக்கப்படுகிற அளவுக்கு என் ஆண் நான் கொடுத்த ஆண் புலிக்குட்டி பராமரிக்கப்படவில்லை என்றார் உடனே அண்ணா சொன்னார் இது சம்பந்தமான விஷயத்தை இரண்டு சம்பந்திகளும் சட்டமன்றம் முடிந்த பிறகு பேசி தீர்த்து கொள்வோம் சார் எவ்வளவு மகிழ்ச்சி சார் எவ்வளவு ஆனந்தம் சார் எல்லாத்துலேயும் இருக்குது சார் துன்பத்திலையும் மகிழக்கூடிய பக்குவம் நமக்கு மனுஷனுக்கு வேணும் துன்பத்தை துன்பமாக நினைக்கிறத விட துன்பத்தை இன்பமாக மாற்றுங்க மகிழ்ச்சியாக இருக்கும் இல்லாததுக்கு வருத்தப்படுவதை விட இருப்பதற்கு மகிழ்வோம் எது உன்னிடம் இருக்கிறதோ அது இறைவன் தந்தது எது உன்னிடம் இல்லையோ அது இனிமேல் இறைவன் தரப்போவது